அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு குக்கிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Mutton Malai Handi. Restaurant இல் சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அவ்வளோ சூப்பராக செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் எந்த ஒரு ஸ்டெப்பையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க, டிலே பண்ண வேண்டாம், வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் சூடானதுமே மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதுமே கிராம்பு, பட்டை, ஏலக்காய், முழு மிளகு இதை சேர்த்துட்டு கையோட வந்து ஒரு பிரியாணி இலையுமே சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்ட பிறகு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஓரளவுக்கு வெங்காயத்தோட கலர் வந்து நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரும்போது நம்மளோட மட்டன் பீசஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி மட்டன் இருக்கும். ஸோ மட்டன் சேர்த்த கையோட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்ட பிறகு கறி முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிட்டால் போதும். ஸோ தண்ணியை சேர்த்துட்டு கால் ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சள் தூளை சேர்த்துட்டு தண்ணி கொதிச்சு வரும்போது குக்கரை மூடி ஆறுலேருந்து ஏழு விசில் வரைக்கும் நம்ம கொடுத்து எடுத்துக்கலாம். கடாய் சூடானதுமே நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கறியை வந்து தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். ஸோ நல்லா கொதிச்சு வந்த பிறகு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் அதையுமே நம்ம சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி, அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணியை விட்டு மிக்சி ஜாரில் இது போல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட்டையும் நம்ம இது கூடயே சேர்த்துடணும். சேர்த்துட்டு கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு தட்டை மூடி நம்ம குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தியை சேர்த்துட்டு மறுபடியும் தட்டை மூடி நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும்.
இப்போ எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த ஸ்டேஜில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். ஸ்டார்டிங்லேயும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு கிரேவியோட கலர் வந்து டோட்டலாகவே மாறிடும். ஸோ கடைசியாக சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீமையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா நம்ம மலாய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை தூவி விட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா சூப்பரான Mutton Malai Handi ரெடிங்க. இது சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். புலாவ், ஜீரா ரைஸ்க்கு கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அடுத்த ஒரு குக்கிங் வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.